நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, உங்கள் இடையை வரிந்து கட்டிக்கொள்ளுங்கள், விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும். திருமண விருந்துக்கு போயிருந்த தம் தலைவர் திரும்பி வந்து தட்டும்போது உடனே அவருக்கு கதவை திறக்க காத்திருக்கும் பணியாளருக்கு ஒப்பாய் இருங்கள். தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர் பேறு பெற்றவர். அவர் தம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களை பந்தியில் அமரச் செய்து அவர்களிடம் வந்து பணிவிடை செய்வார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தலைவர் இரவின் இரண்டாம் காவல் வேளையில் வந்தாலும் மூன்றாம் காவல் வேளையில் வந்தாலும் அவர்கள் விழிப்பாயிருப்பதை காண்பாரானால் அவர்கள் பேறு பெற்றவர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள். தலைவர் எப்பொழுது வருவார் என்று பணியாளர்களுக்கு தெரியாது. ஆனாலும் பணியாளர்களுடைய வேலை விழிப்பாய் இருக்க வேண்டும். அவர்களுக்குரிய வேலையை அவர்கள் செய்ய வேண்டும். தலைவர் வர காலம் தாழ்த்துவார் என்று சொல்லிக்கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தால் அல்லது அவர்கள் வேலையை செய்யாமல் இருந்தால் அவர்கள் தலைவருடைய ஆசீர்வாதத்தை பெற தவறி விடுவார்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், தலைவர் வந்து வருகிற வேளையிலும் விழிப்பாயிருக்க வேண்டும், ஆயத்தமாய் இருக்கிற இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துடைய இரண்டாம் வருகையை குறிப்பதாக இந்த வசனம் இருக்கிறது. அவர் வருகிற பொழுது அந்த இரண்டாம் வருகைக்கு நம்மையே நாம் தயார் செய்ய அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்மை இரண்டாம் வருகைக்கு தயார் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நம்பிக்கை அறிக்கையின் வழியாகவும் இயேசுவின் இரண்டாம் வருகையை நம்புகிறோம் என்று சொல்லி நாம் நம்பிக்கையை அறிக்கையிடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார், நம்முடைய செயல்களை பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும், ஆயத்தமாய் இருக்க வேண்டும். இந்த உலக மனிதர்கள், தலைவர்கள் அல்லது வேலை கொடுப்பவர்கள் இருக்கிற பொழுது நடித்து கொண்டு ஏமாற்றி கொண்டு நல்லவர்கள் போல் இருப்பார்கள். அவர்கள் இல்லாத பொழுது தூங்கிக் கொண்டும் தங்களுக்குரிய வேலைகளை செய்யாமலும் ஏமாற்றி கொண்டிருப்பார்கள். இந்த உலகத்தின் தலைவர்களுக்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கடவுள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவரை ஏமாற்ற முடியாது. என் அன்பு சகோதர சகோதரிகளை, யார் நம்மை பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் நமக்குரிய வேலையை, நமக்குரிய கடமையை நாம் சரியாக செய்ய இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். நாம் கடவுளுக்கு உண்மை உள்ளவர்களாக எப்பொழுதும் ஆண்டோடைய வார்த்தையின்படி ஆயத்தமானவர்களாய் இருக்கிறோமா? நம்மையே நாம் இந்த நாளிலே கேள்வி கேட்டு பார்ப்போம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, தலைவர் வந்து பார்க்கும் பொழுது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள் என்றால், மனிதன் பலவீனம் உள்ளவன்தான். அவன் விழித்திருக்க தவறுவது இயல்புதான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கெத்செமனி தோட்டத்தில் ஜெபம் செய்து கொண்டிருந்த பொழுது அவரோடு இருந்த சீடர்கள், அந்த மூன்று சீடர்களும் தூங்கிக் கொண்டிருப்பார்கள். ஒரு மணி நேரம் என்னோடு விழித்திருந்து ஜெபிக்க இயலவில்லையா என்று கேட்பார். ஆம், மனிதர்கள் பலவீனம் உள்ளவர்கள். அவர்கள் விழித்திருக்க ஒரு சில வேளைகளில் தவறுவது உண்டு. ஆனாலும் கூட நம் ஆண்டவர் இயேசு அந்த சீடர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டது போல நம்மையும் மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார். இன்னும் ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுக்கிறார். நாம் மறுபடியும் நம்மை தயார் செய்து கடவுளுக்கு உகந்தவர்களாக இருக்க நமக்கு ஒரு அழைப்பை, வாய்ப்பை கொடுக்கிறார். இதோ இந்த நாளிலே நாம் தவறிய தவறு செய்த தருணங்களையெல்லாம் நினைத்து பார்த்து நம்மை திருத்திக் கொள்ளுவோம். நமக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பு, கடமை இவைகளை நாம் கவனமாக செய்வோம். பல நேரங்களிலே நாம் நம்முடைய குடும்பத்தில் கடவுள் நமக்கு கொடுத்த பொறுப்புகளை, கடமைகளை செய்யாமல் இருந்திருக்கிறோம். நம்முடைய பணித்தளங்களிலே, நம்முடைய வேலை இடங்களிலே நாம் பிறரை ஏமாற்றி இருக்கிறோம். இதோ இந்த நாளிலே நம்மையே நாம் சரி செய்து கொள்ளுவோம். தலைவர் வந்து பார்க்கிற பொழுது, ஆண்டவர் நம்மிடத்திலே கணக்கு கேட்கிற பொழுது நாம் அவருக்கு கணக்கு கொடுக்க சரியான பாதையிலே நாம் பயணம் செய்ய வேண்டும். விழிப்பாயிருப்போம், ஆயத்தமாயிருப்போம். ஆண்டவர் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் தண்டிப்பதற்காக அல்ல, நம்மை கண்டிப்பதற்காக அல்ல, மாறாக நம்மை நல்வழிப்படுத்துவதற்காக நாம் அவரின் பாதையிலே பயணம் செய்ய வேண்டும் என்ற அக்கறையிலே அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே ஆயத்தமாயிருப்போம், விழிப்பாயிருப்போம். நம்முடைய சோம்பேறித்தனம், நம்முடைய வேலைகளை தள்ளி போடக்கூடிய நிலைகள், இவற்றிலிருந்து இதோ இந்த நாளிலே நம்மையே நாம் சரி செய்து கொள்ளுவோம். அன்றன்றைக்கு உரிய கடமைகளை யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும், யார் நம்மிடத்திலே கணக்கு கேட்டாலும் கேட்காவிட்டாலும் சரியான விதத்திலே செய்து நாம் ஆண்டவருக்கும் இவ்வுலக நமக்கு வேலை கொடுக்கக்கூடிய தலைவர்களுக்கும் உண்மை உள்ளவர்களாக இருப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. விழிப்பாயிருங்கள் என்று சொன்ன அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் விழிப்பாயிருக்க, உமக்கு உகந்த பிள்ளைகளாய் உம்முடைய வார்த்தையின்படி நடக்க ஞானத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் சமாதானமும் ஒற்றுமையும் நிலைத்திருப்பதாக. குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் இயேசுவே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தாரும். இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் வேதனையும் துயரத்தையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருக்கக்கூடியவர்கள், இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் நீரே முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.